சரி, இப்போ ஆண்களுக்கு ஏற்படக்கூடிய சில வகையான பிரச்சனைகள், தீர்வுகள் என்னன்றதை இந்த பதிவில் பார்க்கலாம். டெஸ்டோஸ்டரான் ஹார்மோன் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இதை பேலன்ஸ் பண்ணுறதுக்கு எந்த மாதிரியான உணவுகள் நம்ம எடுக்கலாம், ஸோ இந்த டெஸ்டோஸ்டரான் லெவல் நமக்கு மெயின்டைன் ஆகிறதுக்கு என்னென்ன பண்ணலாம், ஸோ இது குறைவாக இருக்கும்போது அறிகுறிகள், ஆண்களோட உடலில் என்னென்ன அறிகுறிகள் தெரியுது, இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் நம்ம உடலில் ஏற்படும் பொழுது ஆண்களுக்கு இந்த டெஸ்டோஸ்டரான் ஹார்மோன் லெவல் குறைவாக இருக்குது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த ஹார்மோன் லெவலை பேலன்ஸ் பண்ணுறதுக்கான வழிமுறைகள் என்னென்ன, எந்த மாதிரியான உணவுகள் எடுக்கலாம். ஸோ உணவு முறையை பொறுத்த வரைக்கும் இதை ரெகுலராக நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா ஸோ ஜென்ஸ்க்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் நமக்கு நல்லாவே குறையும். அப்படி இருக்கும்போது ஆண்களுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய எரெக்ஷன் ப்ராப்ளத்தை சரி பண்ணக்கூடிய கீரை வகைகளை நம்ம பார்க்கலாம். வரம் நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் நித்யா, சித்தா ஃபிசிஷியன். நம்ம clinic Deekshalayam Siddha health care, Adambakkam, Chennai. சரி, இப்போ ஆண்களுக்கு ஏற்படக்கூடிய சில வகையான பிரச்சனைகள், தீர்வுகள் என்னன்றதை இந்த பதிவில் பார்க்கலாம். சில பிரச்சனைகள் சில ஆண்களுக்கு வந்து இந்த மாதிரியான சில பிரச்சனைகள் உடலில் இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ ஒரு ஐம்பது வயதை கடந்தவங்களுக்கு சுகர் ரிலேட்டடாக வரக்கூடிய பிரச்சனைகளை நம்ம பார்க்குறோம். ஸோ அதற்கு அடுத்தது சுகரையும் தாண்டி சில விஷயங்கள் உடலில் இருக்குது. ஹார்மோன் இம்பேலன்ஸ், இந்த டெஸ்டோஸ்டரான் ஹார்மோன் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இதை பேலன்ஸ் பண்ணுறதுக்கு எந்த மாதிரியான உணவுகள் நம்ம எடுக்கலாம், ஸோ இந்த டெஸ்டோஸ்டரான் லெவல் நமக்கு மெயின்டைன் ஆகிறதுக்கு என்னென்ன பண்ணலாம். ஸோ இது குறைவாக இருக்கும்போது அறிகுறிகள், ஆண்களோட உடலில் என்னென்ன அறிகுறிகள் தெரியுது. ஸோ எப்பவுமே வந்து டயர்டாக இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும், உடலில் வலிமை இல்லாத மாதிரி ஒரு ஃபீல் நமக்கு தெரிய ஆரம்பிக்கும். அதற்கு அடுத்தது பார்த்தோம்னா எலும்புகளில் வலி, மூட்டுக்களில் வலி, இது எல்லாமே நமக்கு ஏற்படுது. எலும்புகள், மூட்டுக்களில் வலி எல்லாமே ஏற்படுறதும் நம்ம பார்க்குறோம். இதை தொடர்ந்து டைஜஷன் ப்ராப்ளம் இருக்கும், வெயிட் லாஸ் ஆகிட்டே இருக்கும். ஸோ உடல் எடை வந்து நான் நார்மலாக இருந்தேங்க, முன்னாடி ஒபிசிட்டி கூட கிடையாது, நார்மலாக இருந்தேன். இருந்தாலும் எனக்கு வந்து உடல் எடை வந்து குறைஞ்சிக்கிட்டே வருது அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு சோர்வு இருக்குது, எரெக்ஷன் ப்ராப்ளம் இருக்குது. ஸோ செமன் அனலைஸ் பண்ணி பார்க்கும்பொழுது விந்தணுக்களோட எண்ணிக்கை ரொம்ப குறைவாக இருக்குது, வாட்ரி செமன் இருக்குன்னு சொல்லுவாங்க. இதுலையுமே ஒரு சிலருக்கு பார்த்தோம்னா ஹைட்ரோசில் பிரச்சனை இருக்கிறது, அதுக்கப்புறம் வெரிகோசில் ப்ராப்ளம் பார்ப்பாங்க. ஸோ இதுவுமே ஸ்க்ரோட்டம் என்லார்ஜ்மெண்ட் நிறைய நபர்களுக்கு நம்ம பார்க்குறோம். இதில் வந்து வெயின்ஸோட என்லார்ஜ்மெண்ட்டும் நம்ம பார்க்குறோம். இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் நம்ம உடலில் ஏற்படும் பொழுது ஆண்களுக்கு இந்த டெஸ்டோஸ்டரான் ஹார்மோன் லெவல் குறைவாக இருக்குது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த ஹார்மோன் லெவலை பேலன்ஸ் பண்ணுறதுக்கான வழிமுறைகள் என்னென்ன, எந்த மாதிரியான உணவுகள் எடுக்கலாம். ஸோ உணவு முறையை பொறுத்த வரைக்கும் இதை ரெகுலராக நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா ஸோ ஜென்ஸ்க்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் நமக்கு நல்லாவே குறையும். ஸோ முதல்ல இந்த கீரை வகைகள், ஸோ குரூப் ஆஃப் கீரைகள் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இந்த கீரைகளை அதிகமாக சாப்பிடும்போது, இல்லை தினம்தோறும் ஒரு கீரையை பயன்படுத்தினாவே கொஞ்சம் நமக்கு நல்லாவே ரிசல்ட் இருக்கும். இதில் கால்சியம், புரோட்டீன், விட்டமின்ஸ் எல்லாமே நிறைஞ்சிருக்கிறதுனால நேச்சுரலாகவே டெஸ்டோஸ்டரான் லெவலை நமக்கு உடலில் அதிகரிக்குது. சரி, அப்படி இருக்கும்பொழுது ஆண்களுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய எரெக்ஷன் ப்ராப்ளத்தை சரி பண்ணக்கூடிய கீரை வகைகளை நம்ம பார்க்கலாம். ஸோ முதல்ல முருங்கை ரொம்ப முக்கியம், தூதுவளை ரொம்ப முக்கியம், பாலக்கீரை ரொம்ப முக்கியம். அடுத்ததாக வந்து பார்த்தோம்னா பொன்னாங்கண்ணி. ஸோ இந்த கீரை வகைகள், இந்த நான்கு கீரைகளுமே ரொம்ப முக்கியம். இதில் முக்கியமாக இந்த முள்ளங்கி, இதை நம்ம வந்து கடைகளில் பார்த்துருப்போம். முள்ளங்கி மேலே இலைகள் வந்து இருக்கும். அதே மாதிரி வெங்காயத்தாள், வெங்காயம் அதுக்கு மேலே நீள நீளமாக நம்ம அதனுடைய இலைகளை பார்த்துருப்போம், வெங்காயத்தாள். இந்த முள்ளங்கி கீரை, வெங்காயத்தாள் ரெண்டுமே ரொம்ப ரொம்ப சிறந்தது. தவறாமல் இதை வாரம் மூன்று முறையாவது நம்ம செய்யணும். ஸோ உணவில் நம்ம எடுத்துக்கும் பொழுது முள்ளங்கி வந்து கீரையாக நம்ம எடுத்துக்கும் பொழுது, ஸோ கூட்டு மாதிரியோ இல்லை முள்ளங்கி கீரையை நல்லா நம்ம மிக்சியில் அரைச்சி சாறு எடுத்து நம்ம பயன்படுத்தும் பொழுது நல்ல ஒரு ரிசல்ட் நமக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். ஸோ முள்ளங்கி சாறை நம்ம பயன்படுத்த பயன்படுத்த உடலில் நிறைய மாற்றங்கள், டெஸ்டோஸ்டரான் ஹார்மோன் லெவல் இன்க்ரீஸ் ஆகும். இதுலேயுமே வந்து பார்த்தோம்னா முள்ளங்கி விதைகள் நமக்கு தெரியும், சின்ன சின்னதாக நம்ம பார்த்துருப்போம். விதைகளும் நமக்கு அதிகமான ஒரு ஆரோக்கிய நன்மைகளை தரக்கூடியது. இதுலேயுமே வெங்காயத்தாள் எப்படி பயன்படுத்தலாம்னு சின்ன சின்னதாக நம்ம கட் பண்ணிவிட்டு தண்ணீரில் நல்லா பாயில் பண்ணணும். ஒரு முந்நூறு எம்எல் தண்ணி நூறு எம்எல் வர வரைக்கும் நல்லா பாயில் பண்ணணும். ஸோ இந்த மாதிரி நல்லா பாயில் பண்ணிவிட்டு ஃபில்டர் பண்ணி அந்த தண்ணீரை நம்ம குடிக்கும்பொழுது உடலில் நிறைய மாற்றங்கள், ஹெல்த் பெனிஃபிட்ஸ் நமக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். ஸோ இது எல்லாமே எப்படிங்க நம்ம வந்து சரி செய்யலாம், உடலில் இருக்கக்கூடிய டெஸ்டோஸ்டரான் லெவலை நம்ம சரி செய்கிறதுக்கு என்னென்ன வழிமுறைகள் பண்ணலாம்னு நான் கீரை வகைகளை சொல்லிட்டேன். அடுத்ததாக வெஜிடபிள்ஸ் எது அதிகமாக சாப்பிடலாம்? காய்கறிகளை பொறுத்தவரை அனைத்துமே நமக்கு வந்து நல்ல ஒரு பலன் தரக்கூடியது அப்படின்னு சொல்லலாம். ஸோ இதை நம்ம சரி செய்கிறதுக்கு நம்ம வெஜிடபிள்ஸ் மூலியமாக, காய்கறிகள் மூலியமாக நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்றதும் சொல்கிறேன். இதில் முக்கியமாக அவரை ரொம்ப முக்கியம், கோவக்காய், கொத்தவரங்காய் ரொம்ப முக்கியமானது. முருங்கை மற்றும் முருங்கை கீரையை நம்ம பயன்படுத்தும் பொழுது கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு நல்ல ஒரு ஆற்றல் வந்து கிடைக்க ஆரம்பிக்கும். ஸோ ரெகுலராக இதை யூஸ் பண்ண யூஸ் பண்ண ஆண்களுக்கு டெஸ்டோஸ்டரான் லெவல் நமக்கு பிளட்டில் இன்க்ரீஸ் ஆகிறத நம்ம பார்க்குறோம். ஸோ தொடர்ந்து இதை நம்ம பயன்படுத்தும் பொழுது நல்லாவே ஒரு முன்னேற்றம் தெரிய ஆரம்பிக்குது. சரி, மருந்து முறைகளை பொறுத்த வரைக்கும் ஸ்பெஷல் மெடிசன்ஸ் நம்ம நிறைய இருக்குது. ஸோ இது வந்து ஒரு பேக்கேஜாகவே நம்ம கொடுத்துட்ருக்குறோம். ஸோ இந்த பேக்கேஜில் நம்பர் ஒன் அப்படின்னு பார்த்தோம்னா அமிர்த சஞ்சீவி சூரணம். ஸோ ஆண்களுக்கான ஸ்பெஷல் மெடிசன் இதில் இருக்குது. அதற்கு அடுத்த மருந்து அப்படின்னு பார்த்தோம்னா நாத விந்து கற்பம் அப்படின்னு சொல்கிறது. அதற்கு அடுத்த மருந்து தாது விருத்தி. இதில் முக்கியமாக குமார இந்திரிய கஷாயம், இந்த மாதிரியான மருந்துகள். இதை பேசிக்காக ஒரு பேக்கேஜ் ரெகுலராக ஒரு ஒன் மந்த்துக்கு நம்ம ஃபாலோ பண்ணும்போதே நல்ல ரிசல்ட் இருக்கும். இது கூட ஸ்பெஷலாக வந்து பார்த்தோம்னா அஸ்வகந்தா நெய், இதையும் நம்ம சேர்த்து எடுத்துக்கலாம். ஸோ தொடர்ந்து இந்த மருந்துகளை ஒரு ஒரு மாதம், இது வந்து ஸ்பெஷல் பேக்கேஜாகவே கிடைக்குது. இது வேணும்னா நீங்கள் இந்த பேக்கேஜை ஆர்டர் பண்ணிக்கலாம். உங்களுக்கு கொரியர் மூலமாகவும் வரும். எப்படி சாப்பிடணுன்ற டீட்டெயிலும் நம்ம சொல்லுவோம். ஸோ இந்த நெய் சேர்ந்த மருந்துகளாக நம்ம எடுக்கும்பொழுது உடலில் நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் நமக்கு நடக்க ஆரம்பிக்கும். ஸோ உடலில் ஏற்படக்கூடிய பல பிரச்சனைகளை சரி செய்கிறதுக்கும் இதை எடுத்துக்கலாம். ஸோ ஆண்மை குறைபாடு மட்டும் கிடையாது, உடலில் ஏற்படக்கூடிய பல பிரச்சனைகளுக்கும் அந்த நோய் நிலைக்கு ஏற்ற மாதிரி இந்த மருந்துகளை நம்ம எடுக்கலாம். உதாரணத்துக்கு இப்போ அமிர்த சஞ்சீவி சூர்ணம் நம்மளோட ஸ்பெஷல் மெடிசன் அப்படின்னு சொல்லலாம். மூட்டுக்களில் வலி இருந்தாலோ, ஆண்மை குறைபாடு, எரெக்ஷன் ப்ராப்ளம் இருக்குது, விந்தணுக்கள் எண்ணிக்கை அதிகரிக்கவும் இது நமக்கு பயன்படுது. ஸோ தேவைப்பட்டால் நமக்கு இதனோட குரு மருந்து சேர்த்தும் எடுத்துக்கலாம். ஸோ குரு மருந்து சேர்த்து இந்த அமிர்த சஞ்சீவி சூரணத்தை பயன்படுத்தும் போது நமக்கு நல்ல எக்ஸலண்ட்டான ஒரு ரிசல்ட் கிடைக்குது அப்படின்னு சொல்லலாம். ஸோ ஃபர்ஸ்ட் மந்த் டெஸ்ட் எடுத்து பார்த்துட்டு, செமன் அனலைஸ் பார்த்துட்டு, மருந்துகள் ஒன் மந்த் எடுத்துகிட்டு அகைன் நம்ம டெஸ்ட் பண்ண பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு அறுபது சதவீதம் நமக்கு இம்ப்ரூவ்மெண்ட் வர ஆரம்பிக்கும். ஸோ நிறைய பேருக்கு இந்த குழந்தையின்மை பிரச்சனை இருக்கும். பிஃபோர் மேரேஜ் வந்து இந்த மாதிரியெல்லாம் நிறைய பேருக்கு ப்ராப்ளம் இருக்குன்ட்டு ட்ரீட்மெண்ட் சிகிச்சைக்காக வருவாங்க. ஸோ அதை சரி செய்யறதுக்கும் இந்த பேக்கேஜ் மெடிசன் இல்லைன்னா நம்ம தனித்தனியான மருந்துகளாகவும் நம்ம ஃபாலோ பண்ணிக்கலாம். ஸோ உணவு முறையில் ரெகுலராக இதை நம்ம ஃபாலோ பண்ணும்போது நல்ல மாற்றம் கிடைக்கும். ஸோ ப்ளஸ் இதில் இதனோட உணவு முறைகளில் கொஞ்சம் ப்ரோட்டீன், கால்சியம் நிறைந்திருக்கக்கூடிய உணவுகளை நம்ம எடுத்துக்கணும். ஸோ ப்ரோட்டீன், கால்சியம் நிறைந்திருக்கக்கூடிய உணவுகளை எடுக்க எடுக்க நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் நமக்கு தெரிய ஆரம்பிக்கும். ஸோ இதனோட சேர்த்து உறக்கம் ரொம்ப முக்கியம். உணவு மற்றும் உடல் உஷ்ணம். ஸோ இதுவும் நம்ம பேலன்ஸ்டாக பார்த்துக்கணும். ஆண்களை பொறுத்த வரைக்கும் உடல் உஷ்ணம் அதிகரிக்க அதிகரிக்க ஆண்மை இழப்பு அப்படின்ற ஒரு பிரச்சனை இருக்கும். இதை சரி செய்யறதுக்கு வாரம் இரண்டு முறை நல்லெண்ணெய் குளியலும் எடுக்கும்பொழுது உடல் உஷ்ணம் நமக்கு குறைய ஆரம்பிக்குது. ஸோ ஆண்மை குறைபாடு இல்லை உடலில் இருக்கக்கூடிய பல பிரச்சனைகளுக்கு சித்த மருத்துவ ஆலோசனை தேவைப்பட்டால் ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி.